ஏதாவது நமக்கு காலில் கையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா உடனே ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணணும். இந்த இடத்துல முட்டியில் அடிபட்டிருக்கு, ஒரு மாறு இருக்குதுங்க, ஒரு சிடி எடுக்கணும். சிடியில் சரியாக தகவல் தெரியல, அதில் ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தா தான் அங்கே கரெக்டாக தெரியும். ஏதோ நம்ம நரம்புல ஏதாவது பிரச்சனையா அல்லது பிளட் வெசல்ல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே எடுக்க சொல்றாங்க. அதுவும் அந்த மருத்துவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் இந்த MRI scan சென்டர்ல போய் நீங்க எடுங்க, அங்கதான் நல்லா எடுப்பாங்க, அங்கதான் நல்லா இன்டர்பிரேட் பண்ணுவாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல கோஆர்டினேஷன் இருக்குது, அப்பதான் அவங்க சரியா நாங்க என்னன்னு கேட்டு சரியா பண்றதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க சார், நான் போன வாரம் தான் ஒரு எம்ஆர்ஐ எடுத்தேன், இந்த பாருங்க எம்ஆர்ஐ இருக்கு அப்படின்னு டாக்டர் காமிச்சா கூட நோ நோ நோ, இதெல்லாம் சரி வராது, எனக்கு ஒத்து வராது, இவங்ககிட்ட நான் பேச முடியாது, நான் சொல்ற இடத்துல போய் நீங்க எம்ஆர்ஐ எடுங்க, அப்படின்னா தான் அது சரியாக நாங்கள் பார்க்க முடியும் என்று சொல்லி ஒரு பர்டிகுலர் ஸ்கேன் சென்டரில் போய் சிடி ஸ்கேனோ அல்லது MRI scan எடுக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி உடனே அனுப்புகிறாங்க. நல்லா விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது, அந்த பர்டிகுலர் எம்ஆர்ஐ அந்த ஸ்கேன் சென்டருக்கும் இந்த மருத்துவருக்கும் இடையே ஒரு உடன்பாடு. ஒரு நாளைக்கு இவர் 4-5 சிடி அல்லது எம்ஆர்ஐ ரெக்கமெண்ட் பண்ணி அங்கே அனுப்புனாங்கன்னா அந்த ஸ்கேன் சென்டர்லேருந்து அன்னைக்கு இரவே 7 மணிக்கு அவருக்கு ஒரு எம்ஆர்ஐக்கு மினிமம் 4000 5000 ரூபாய் வரைக்கும் மருத்துவர்களுக்கு கமிஷனாக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. இதை நானே பர்சனலாக அனுபவித்தேன். என் மனைவி மருத்துவமனையில் இருக்கும் பொழுது நானே அதை பர்சனலாக நான் பார்த்துருக்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு இன்விடேஷன் தர்றதுக்காக வேண்டி ஒரு ஸ்கேன் சென்டருடைய ஓனர், எனக்கு வேண்டியவர், மிக நெருக்கமானவர், அவர்கிட்ட போய் இன்விடேஷன் கொடுக்க போயிருந்தேன். ஈவினிங்கில் ஒரு 7 மணி இருக்கும். ரொம்ப பிஸியாக இருந்தார். அவரோட கூட 3-4 ஸ்டாஃப்லாம் சேர்ந்து கவருக்குள்ளே பணத்தை போட்டு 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 பேர் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. சார் கொஞ்சம் உட்காருங்க, டீ சாப்பிடுங்க, கொஞ்சம் பேசுவோம் உட்காருங்கன்னாரு. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. என்னங்க இவ்வளவு பிஸியாக இருக்கீங்கன்னு கேட்டோம்னா, சார் நான் என்ன சொல்கிறது சார், இந்த டாக்டர்ஸ் எம்ஆர்ஐ அல்லது சிடி ஸ்கேன் ரெக்கமெண்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புகிறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பலைன்னா எங்களுக்கு பிஸ்னஸே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் கமிஷன் கொடுக்கணும். ஈவினிங் 7 மணிக்கு நாங்கள் இங்கேருந்து அனுப்பி ஆகணும் சார், 7:30க்குள்ளே வரலைன்னா ஃபோன் மேலே ஃபோனு தாங்க முடியாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த MRI scan centre owner என்ன சொன்னார். இதெல்லாம் உண்மையில் இப்படி நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி கார்பரேட் ஹாஸ்பிட்டலில், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் டாக்டர்னு சொல்லி அவங்க ஹையர் பண்ணி மாதம் 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் கூட அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெரிய டாக்டர்ஸு தன்னிட்ட சிகிச்சைக்கு வருகிற நபர்களிடம் ஒரு மாதத்துக்கு இத்தனை பிளட் டெஸ்ட், இத்தனை ஃபுல் பாடி செக்கப், இவ்வளவு சிடி ஸ்கேன், இவ்வளவு MRI scan அப்படிங்கிறத ப்ரெஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக அனுப்பணும். அவர்னால இவ்வளவு வருமானம் வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் அவரை வச்சுக்க முடியும் அந்த ஹாஸ்பிட்டலில். தேவையே இல்லைன்னா கூட எம்ஆர்ஐ எடுங்க, சிடி ஸ்கேன் எடுங்க, பிளட் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதி தர வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு சில மருத்துவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக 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 உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் அப்படி இல்லை, நல்ல டாக்டர் நிறைய பேர் இருக்காங்க. மருத்துவ தொழில் புனிதமானதுதான், மருத்துவர்கள் கடவுளை போன்றவர்கள் தான் என்று நான் இன்னமும் நம்புகிறேன். அப்போ நீங்க நம்பலையா?